இப்படி மண்ணிசையை கொண்டு வந்து திரைத்துறையிலே மண்ணிசையும் இருக்கிறது, மெல்லிசையும் இருக்கிறது. ரொம்ப அழகான ஒரு தலைப்பு இது. இதில் என்ன மண்ணிசை எங்கே இருக்கும்? திரைத்துறையிலே மக்கள் மனம் குளிர பாடிய பாடல் அப்படின்னு பார்த்தா இது ரெண்டுமே இருக்கு. இந்த தலைப்பே ஒரு அழகான மெல்லிசை பாடல்களா மண்ணிசை பாடல்களா தலைப்பு கொடுத்துருக்காங்க. திரைப்பட பாடல்களில் மக்களை மனதில் பெரிதும் கவர்ந்தது. ரொம்ப அழகான ஒரு தலைப்பு இது. இப்போ இந்த பாட்டு கேட்டால் கூட நல்லா தான் சார் இருக்குது, இந்த மண்ணிசை பாட்டு நல்லா தான் சார் இருக்குது. அதே இளையராஜா முதல் மரியாதை படத்தில் முதல் மரியாதை ஒரு அற்புதமான கதை. ஒரு ஐம்பது வயசை தாண்டன ஒருத்தருக்கும் இருபத்தஞ்சி வயசுக்குள்ள ஒரு பொண்ணுக்கும் கவ் லவ். ஆமாம், ராதாவுக்கு இருபத்தஞ்சி வயசு என்ன மாதிரி, சிவாஜிக்கு ஐம்பத்தஞ்சு வயசு உன்ன மாதிரி. மாற்றி சொல்லிட்டேனா? நான் என்னைக்கு வயசை மறைக்க மாட்டேன் சார். கங்கையம்மா சத்தியமாக சொல்கிறேன், நான் வயசை மறைக்க மாட்டேன். எனக்கு இருபத்தெட்டு முடிஞ்சிடுச்சு. எத்தனை வருஷம் முன்னாடி யாரோ கேட்குறாரு, அவங்க தான் கேட்பாங்க, ஒரு இருபத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் அந்த பாட்டில் இந்த மலேசியா வாசுதேவனா எல்லா பாட்டும் பாடியிருப்பார். அதில் நிறைய அந்த மெல்லிசையிலே மண்ணிசையும் கொடுத்துருப்பார். மெல்ல ஒரு பாட்டு மலேசியா வாசுதேவன் பூங்காத்து திரும்ப, அந்த பல்லவி மட்டும் சொல்கிறேன், அவ்வளோ அழகாக அந்த இசை, அந்த இசை சேர்ப்பும் அந்த அந்த கம்போசிங்கில் உட்கார்ந்த அழகும், அந்த பாட்டு உட்கார்ந்துருக்கிற அழகு, மலேசியா குரல் என்ன ஒரு அழகான பாட்டு தெரியுமா அது. பூங்காத்து திரும்புமா ஏன் பாட்ட விரும்புமா, பாராட்ட மடியில் வச்சு தாலாட்ட எனக்கொரு தாய்மடி கிடைக்குமா. அந்த பாட்டுக்குள்ள சோகத்தை கொண்டு வந்து அதுக்குள்ள புதைச்சிருப்பாங்க. அந்த வேதனையை அந்த பாட்டுக்குள்ள ஒவ்வொரு வரியிலும் கடத்திருப்பாங்க. மெத்த வாங்கினவனுக்கு தூக்கத்தை வாங்க தெரியல. பொண்ணை எடை போடும் தராசுக்கு தன்னை எடை போட தெரியாது. வாலி எழுதின வரி அது. பொண்ணை எடை போடும் தராசுக்கு தன்னை எடை போட தெரியாதுன்ற மாதிரி தூக்கத்தை வாங்க முடியல, மெத்தையை மட்டும் வாங்கலாம். மெத்தையை வாங்கிட்டு தூக்கத்தை வாங்க முடியலையே. எவ்வளோ அழகான செய்திகள் அந்த பாட்டுக்குள்ளே கொடுத்துருப்பாங்க. அதே படத்தில் தான் மண்ணிசை இப்போ வருது. எதிர்பாட்டு பாடுறதும் எசப்பாட்டு பாடுறதும் இது கிராமிய வழக்கு. அடி மாங்கோளத்து கரமேலே மயிருளத்தும் சின்னவள மயிருளத்தும் சின்னவள பாதையில நான் இருந்து பாடுங்கூரல் கேட்கலையா பாடுங்கூரல் கேட்கலையா பாட்டு சத்தம் கேட்கலையா பாட்டு சத்தம் கேட்கலையா பாட்டு சத்தம் கேட்டையா பாட்டு சத்தம் கேட்டதையா, உன் பாட்டு சத்தம் கேட்டதையா, கூப்பிடுற சத்தம் எல்லாம் குயிலு சத்தம் இருந்தேன், குயிலு சத்தம் இருந்தேன், ஏன் சத்தம் இருந்தா என்னாடி நீ செஞ்சிருப்ப, என்னாடி நீ செஞ்சிருப்ப, உங்க சத்தம் இருந்தா ஓடோடி நான் வந்திருப்பேன், ஓடோடி நான் வந்திருப்பேன், ஓடோடி வந்திருந்தா ஓட பக்கம் போயிருப்போம், ஓட பக்கம். அப்படி அந்த பாட்டு முடியும். இது மண்ணிசை. ஆக மெல்லிசையும் மண்ணிசையும் திரையிசையை அழகு செய்தன.